வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈரானுக்கு எதிராக மீண்டும் தடைகளை விதிக்க திட்டமிடும் பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து. பிரான்சில் வீடற்ற பெண் மற்றும் குழந்தைகள் மீது இரு ஆண்கள் சிறுநீர் கழித்ததை தொடர்ந்து விசாரணை. உக்ரைன் ஜனாதிபதி ஐரோப்பிய தலைவர்கள் சந்திப்பு. போப் லியோ காசாவுக்கு செல்ல வேண்டும், பிரபல பாடகி மடோனா கோரிக்கை. புட்டினை சந்திப்பதற்கு முன் ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதியுடன் இணையம் வழி ஆலோசனை. இத்தாலியில் அகதிகள் படகு கவிழ்ந்து இருபது பேர் உயிரிழப்பு. போரை நிறுத்தாவிட்டால் கடுமையான பின் விளைவுகள் ஏற்படும், புட்டினுக்கு ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். ஈரானுக்கு எதிராக மீண்டும் தடைகளை விதிக்க திட்டமிடும் பிரான்ஸ், ஜெர்மனி, இங்கிலாந்து. பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து ஆகிய நாடுகள் ஈரான் தனது அணு ஒப்பந்த கடமைகளை மீறி வரும் நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் ஒரு சமாதானம் ஏற்படவில்லை என்றால் ஐக்கிய நாடுகள் தடைகளை மீண்டும் விதிக்க தயாராக உள்ளதாக அறிவித்துள்ளன. ஜே சி பி ஓ ஏ எனப்படும் இரண்டாயிரத்து பதினைந்து அணு ஒப்பந்தத்தின் கீழ் ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்பதே உடன்பாட்டின் நோக்கமாக இருந்தது. ஆனால் தற்போது ஈரான் தனது யுரேனியம் கையிருப்பை ஒப்பந்தத்தில் அனுமதிக்கப்பட்ட அளவை விட நாற்பது மடங்கு அதிகமாக வைத்திருப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா ஈரானின் அணுத்தளங்களை இலக்காக கொண்டு தாக்குதல் நடத்திய பின்னர் பேச்சுவார்த்தைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த சூழ்நிலையில் பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து சமாதான பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக கூறினாலும் தேவையான பட்சத்தில் பாதுகாப்பு கவுன்சிலின் தீர்மானம் இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தொன்றின் கீழ் தடைகளை மீண்டும் செயல்படுத்த சட்டத்தள உரிமை உள்ளது என வலியுறுத்துகின்றன. பிரான்சில் வீடற்ற பெண் மற்றும் குழந்தைகள் மீது இரு ஆண்கள் சிறுநீர் கழித்ததை தொடர்ந்து விசாரணை. பாரிஸில் ஹோட்டல் முன் தூங்கிக் கொண்டிருந்த ஒரு வீடற்ற பெண் மற்றும் அவரது குழந்தைகள் மீது இரு இளைஞர்கள் சிறுநீர் கழித்த சம்பவம் தொடர்பாக குழு வன்முறை என்னும் பிரிவில் விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் ஆகஸ்ட் பத்தாம் திகதி இரவு நடந்ததாக பாரிஸ் தடை நீக்க கழகம் தெரிவித்துள்ளது. இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. அகதிகள் தொடர்பான அமைப்பு இந்த செயலை மிகவும் கடுமையானது என கண்டித்து இன்ஸ்டாகிராமில் பதிவு செய்துள்ளது. மேலும் கடந்த ஆறு நாட்களாக அவசர தங்குமிடம் இல்லாத காரணத்தால் ஹோட்டல் முன் தங்கியிருந்த சுமார் முன்னூற்று ஐம்பது வீடற்ற குடியிருப்பாளர்கள், அதில் நூற்றுக்கும் மேற்பட்ட குழந்தைகள் உட்பட செவ்வாய்க்கிழமை காலை வெளியேற்றப்பட்டனர். காவல்துறையினர் கூறிய எண்ணிக்கையின்படி முன்னூற்று ஐம்பது பேர் இருந்ததாகவும், ஆனால் அகதிகள் தொடர்பான அமைப்பின் மதிப்பீட்டின்படி இருநூற்று முப்பது பேர் இருந்ததாகவும் கூறப்படுகிறது.
உக்ரைன் ஜனாதிபதி ஐரோப்பிய தலைவர்கள் சந்திப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய அதிபர் புட்டின் சந்திக்கும் வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வு இன்னும் இரண்டு நாட்களில் இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் உக்ரைனிய ஜனாதிபதி ஐரோப்பிய தலைவர்களை இன்று வீடியோ அழைப்பின் மூலம் சந்திக்கிறார். மூன்று கட்டமாக இந்த பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளது. உக்ரைனிய ஜனாதிபதி செலன்ஸ்கி சற்று முன்னர் ஜெர்மனி தலைநகர் பெர்லினை வந்தடைந்தார். அங்கிருந்து கொண்டு அவர் காணொலி அழைப்பில் ஈடுபடவுள்ளார். ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் ஃபோர்ட் பிரெகென்சன் தீவில் விடுமுறையில் உள்ளார். அங்கிருந்து கொண்டு அவர் அழைப்பில் கலந்து கொள்ள உள்ளார். உக்ரைனிலிருந்து ரஷ்ய துருப்புகள் முழுமையாக வெளியேற வேண்டும் எனும் கோரிக்கையை உக்ரைன் முன்வைப்பதாக அறிய முடிகிறது. போப் லியோ காசாவுக்கு செல்ல வேண்டும், பிரபல பாடகி மடோனா கோரிக்கை. போப் லியோ காசாவுக்கு செல்ல வேண்டும் என்று பிரபல பாடகி மடோனா கோரிக்கை விடுத்திருக்கிறார். தனது மகனின் இருபத்தைந்தாம் பிறந்த நாளின் போது அவர் அந்த கோரிக்கையை சமூக ஊடகங்களில் விடுத்தார். காசாவின் குழந்தைகளுக்கு உங்களுடைய ஆசீர்வாதத்தை அளியுங்கள். ஒரு தாயாக காசா குழந்தைகள் அவதிப்படுவதை என்னால் பொறுத்து கொள்ள முடியவில்லை என்று அவர் பதிவிட்டார். மனிதாபிமான உதவியை அளிக்க காசாவின் எல்லைகளை திறக்க வேண்டும் என்றும் மடோனா எழுதியிருக்கிறார். உங்களால் மட்டுமே காசாவிற்குள் நுழைய முடியும், தயவு செய்து காசாவுக்கு செல்லுங்கள் என்று அவர் போப் லியோவிடம் கேட்டுக்கொண்டார். போப் லியோ காசாவில் சண்டை நிறுத்தம் ஏற்பட வேண்டும் எனவும் அனைத்துலக சமூகம் மனிதாபிமான சட்டத்தை மதித்து நடக்க வேண்டும் என்றும் அண்மையில் கூறினார். காசாவில் சுமார் ஐயாயிரம் குழந்தைகள் ஊட்டச்சத்து குறைவால் அவதிப்படுகின்றனர் என்று ஐக்கிய நாட்டு நிறுவனம் மதிப்பிட்டுள்ளது. புட்டினை சந்திப்பதற்கு முன் ட்ரம்ப் உக்ரைன் ஜனாதிபதியுடன் இணையம் வழி ஆலோசனை. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியுடன் இணையம் வழியே ஆலோசனை நடத்த இருக்கிறார். நாளை மறுநாள் அமெரிக்க ரஷ்ய அதிபர்கள் நேரடியாக சந்திக்க உள்ளனர். அதற்கு முன் அமெரிக்க உக்ரைனிய அதிபர்களின் இணைய சந்திப்புக்கு ஏற்பாடு செய்திருக்கிறது ஜெர்மனி. ஈரு ஆண்டுகளுக்கு மேல் உக்ரைன் ரஷ்ய போர் நீடிக்கிறது. அமைதி உடன்பாட்டுக்காக உக்ரைன் எந்த நிலத்தையும் ரஷ்யாவுக்கு விட்டுக் கொடுக்காது என்கிறார் செலன்ஸ்கி. ஏதேனும் நிலப்பகுதியை விட்டுக் கொடுத்தால் அது வருங்காலத்தில் ரஷ்யா போர் தொடுக்க வழியமைத்து விடும் என்கிறார் அவர். அலாஸ்காவில் ரஷ்ய அதிபருடனான சந்திப்பு கருத்து கேட்கவும் உண்மையை அறியவும் வழியமைக்கும் என்று அமெரிக்கா கூறுகிறது. இத்தாலியில் அகதிகள் படகு கவிழ்ந்து இருபது பேர் உயிரிழப்பு. இத்தாலிக்கு சொந்தமான லம்பேடுசா தீவு அருகே அகதிகள் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் இருபது பேர் உயிரிழந்தனர். லிபியாவிலிருந்து லம்பேடுசாவை நோக்கி சுமார் தொன்னூற்றி இரண்டிலிருந்து தொன்னூற்றி ஏழு அகதிகளை சட்டவிரோதமாக ஏற்றி சென்று கொண்டிருந்த போது அந்த படகு விபத்துக்குள்ளானது. விபத்து பகுதியிலிருந்து அறுபது பேர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டு லம்பேடுசாவில் உள்ள மீட்பு மையத்துக்கு அனுப்பப்பட்டனர். இது தவிர விபத்தில் பனிரண்டு முதல் பதினேழு வரையிலானவர்கள் மாயமாகி இருப்பதாக நம்பப்படுவதாகவும் அவர்களை தேடும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும் ஐநா அகதிகள் நல அமைப்பான யுஎன்எச்சிஆர் தெரிவித்துள்ளது.
போரை நிறுத்தாவிட்டால் கடுமையான பின்விளைவு ஏற்படும். புட்டினுக்கு ட்ரம்ப் மீண்டும் எச்சரிக்கை. போரை முடிவுக்கு கொண்டுவர அதிபர் விளாடிமிர் புட்டின் ஒப்புக்கொள்ளாவிட்டால் ரஷ்யா கடுமையான பின் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் எச்சரித்துள்ளார். புட்டினுடன் நடைபெற இருக்கும் பேச்சுவார்த்தையின் போது போரை நிறுத்த அவர் ஒப்புக்கொள்ளாவிட்டால் ரஷ்யா மிக கடுமையான பின் விளைவுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். ஏற்கனவே பலமுறை அவருடன் நான் தொலைபேசியில் உரையாடியிருக்கிறேன். அப்போது பொதுமக்கள் மீது தாக்குதல் நடத்த வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொண்டிருக்கிறேன். ஆனால் அப்படி பேசிவிட்டு வீடு திரும்பினால் அங்கு புட்டின் பொதுமக்கள் மீது புதிதாக நடத்தும் தாக்குதல் குறித்த செய்தி கிடைத்திருக்கிறது. எனவே இந்த விவகாரத்தில் நான் சொல்வதை புட்டின் கேட்பார் என்று எனக்கு தோன்றவில்லை என்கிறார் ட்ரம்ப். நேட்டோ அமைப்பில் உக்ரைன் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்த நாட்டின் மீது ரஷ்யா கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு பிப்ரவரி மாதம் படையெடுத்து டொனஸ்க், லுகான்ஸ்க், சபோர்சியா, கெர்சான் ஆகிய கிழக்கு மாகாணங்களின் கணிசமான பகுதிகளை கைப்பற்றியது. இழந்த பகுதிகளை மீட்பதற்காக உக்ரைனும் அந்த மாகாணங்களில் இன்னும் உக்ரைன் படையினர் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளை கைப்பற்றுவதற்காக ரஷ்யாவும் தொடர்ந்து சண்டையிட்டு வருகின்றனர். சுவிட்சர்லாந்தில் வேக வரம்பை மீறிய ஓட்டுநருக்கு ஒரு லட்சத்து பத்தாயிரம் டாலர் அபராதம். சுவிட்சர்லாந்தின் லோசன் நகரில் வேக வரம்பை காட்டிலும் மணிக்கு இருபத்தி ஏழு கிலோமீட்டர் கூடுதல் வேகத்தில் வாகனத்தை ஓட்டியவருக்கு ஒரு லட்சத்து பத்தாயிரம் டாலர் அபராதம் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அபராதத்தை செலுத்துவதில் அவருக்கு பிரச்சனை இல்லை. ஏனெனில் அவர் சுவிட்சர்லாந்தின் ஆகப்பெரிய செல்வந்தர்களில் ஒருவர். அவர் வசிக்கும் வாட் வட்டாரம், வருமானம், சொத்து, குடும்பத்தின் பொதுவான நிதி நிலவரம் ஆகியவற்றின் அடிப்படையில் அபராதங்களை விதிக்கிறது.